ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புதுவசந்தம் டிவி அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வரைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான குறு பயிற்சி பார்க்க போகிறோம் அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை எந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போறங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம் அதுக்கூட நம்ம சேனல் மூணு பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆளுகிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அந்த வகையில் நம்ம பார்க்குற ராசி பார்த்தீங்கன்னா ராசி பொதுவாகவே எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க இந்த மீனாசி அன்பர்கள் எதுலேயுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க அது எங்கே இருந்தாலும் சரி தொழில்துறையாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி எதுலேயுமே ஒரு துடிப்போட செலக்கக்கூடியவங்க எப்போவுமே ஒரு வேலையை என்ன பண்ணுவாங்க துடிப்பாக செயல்படக்கூடியவங்க மீன் மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து மீன் எப்படி போய் அலைப்பாஞ்சிடும் அது மாதிரி அலைப்பாயும் எண்ணங்களை கொண்டவர்கள் இந்த மீனாட்சி அன்பர்கள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் குறு பயிற்சியானது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான குறு பயிற்சியானது மேசராசிலேருந்து டிசம்பர் ராசிக்கு பயிற்சி வரார் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் உருவாக்க காலம் அங்கே இருப்பார் இந்த ஏன்னா இதில் குரு பயிற்சி முக்கியமான மீனராசி என்பர்களுக்கு முக்கியமான பயிற்சியாகவும் இருக்குது ஏன்னா அவருடைய ராசிநாதன் என்ன போடுறார் மூன்றாம் பாவத்துக்கு போகிறார் அப்போ மூன்றாம் பாவங்கிறது என்னென்னா அவருடைய முயற்சி அவருடைய எண்ணம் அவருடைய சகோதர தன்மை அவங்களுடைய செல்ல பிராணிகள் இந்த மாதிரி சொல்லலாம் ஆனால் இந்த குரு பகவான் உடம்புவார் மூன்று ஏழு பதினொன்றாம் பார்வையாக பாவத்தையும் பார்ப்பார் அதே போல் உங்களுடைய பாக்கிய சங்கம் ஒன்பதாம் பாவத்தை ஏழாம் பாவையாக பார்க்குறாரு அப்போது இந்த ஒரு காலங்கடம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தடை தாமதம் இதெல்லாமே தீருங்க ஏன்னா குரு பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் முடிஞ்சு அவங்க கணவன் மனைவி அன்வனியமாக சண்டைச்சுடலாமல் இண்ட நாள் நெடிய நாள் வாழணும் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா குருவுடைய அணுகரை இல்லாமல் வாழ முடியாது அப்போ அத்தைய சூழ் அத்தகைய குரு பகவான் இப்போ உங்களுக்கு மூன்றாம் பாவது வரும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை தப்பாருங்க இதைவே சொல்லுவாங்க திருமணம் தடையாகவே இருக்குது திருமணம் பண்ணவே முடியல எங்கே எவ்வளோ பிரயாணம் பண்ணிட்டேன் எவ்வளோ ஜோதிடரை பார்த்துட்டேன் அப்படி எவ்வளோ கோயில் குளம் போயிட்டு வந்துவிட்டேன் சாமே நடக்கவே இல்லை ஏன்னா கோச்சார கிரகமும் ஒத்துழைப்பு சொல்கிறோம் அப்போது உங்கள் உங்கள் ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்க இருக்கா இந்த பாவத்தில் இருக்கார் சுபமாக இருக்காரான்னு பார்த்துக்கணும் அதே போல கோச்சாரத்தில் உங்களுடைய அதே மீனாசிக்காரவங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டாரா குருன்னு பார்த்துக்கணும் அப்போ அப்படி வரும்பொழுது இந்த இந்த விஷயங்கள் கை கூடி வருவோம் அப்போ உங்கள் மூன்று ஏழு பதினொன்னு எல்லா இடத்தையும் பார்க்கறார் அப்போ லாபஸ்தானம் ஒரு விஷயத்துக்கு நிவர்த்தி ஆகணும் ஒரு ஜாதகத்தில் எனக்கு சாமி பல பிரச்சனை இருக்குது சாமி ஒரு கனமணி பிரச்சனையாக இருக்குது ஒரு கோட்டி கேஸ் பிரச்சனை இருக்குது நமக்கு சாதமம் கிடைக்குமா ஒரு இடம் பத்திரம் பண்ண முடியல நமக்கு சாப்பிட்டு அதில் உள்ளங்க இருக்குது நமக்கு சாதமாக வருமா வேலை விட்டுட்டேன் நமக்கு வேலை கிடைக்குமா இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சொல்கிறீங்க அதுக்கெல்லாம் என்ன சார் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவகம் வேலை செய்யும்போது தான் அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்போ அந்த பதினோராம் பாவத்தை இயக்குகிறார் இந்த குரு பகவான் அப்போ உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் அனைத்து விதமான தொல்லைகளும் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும் அதில் முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க அதில் பூரியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக தீரும் அதே போல் வெளிநாடு வெளியூர் நினைக்க கூட யாராக இருந்தாலும் அதை விட பிரச்சனை தீரும் யாருக்கு பாஸ்போர்ட் இல்லை யாருக்கும் வந்து விசா வரல நாங்கள் போய் இறங்கணும் அது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கு சாமி நான் எல்லாம் இந்த மந்த அந்த ஆவரம் வரவே இல்லைங்கிறது கண்டிப்பாக அந்த ஒரு விட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒரு விட காலம் பன்னெண்டு மாதங்கள் உங்களுக்கு அனைத்து சம்பத்தையும் கொடுத்தே தருவார் ஏன்னா சில சம்பத்தும் சொந்தக்காரர் செல்வங்கள் ஒருத்தருக்கு செல்வங்கள் பூரா நிலையாக நிற்கணும் நமக்கு உடையது அனைத்துமே நம்ம விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கூட அணுக்கிறவங்க வேணும் அப்போ அந்த அணுக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது அதே போல் ஏழாம் உங்களுடைய பாக்கியம் சார்ந்த பார்க்குறார் கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்கள் இதை திகழிக்கிற பணம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவி பணம் லோன் கடன் கேட்டுருக்கேன் கிடைக்காத சாமி ஒரு உதவி கிட்ட கிடைக்கிற சாமி ரொம்ப செலவு அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவேன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வர வேண்டிய உதவி அனைத்துமே வரும் நிறைய பேர் விரைச்சலவு செலவாகிட்டு இருக்கு சாமி சரி உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக சரி ஆகும் ஏன்னா பதினொன்றாம் பாகம் எங்கே போகுது அப்போ நீண்ட காலமாக பிணியில் இருக்கக்கூடிய எங்களுக்கு தீரும் அதே போல் சுப நிகழ்ச்சி நடைபெறும் இல்லத்தில் கண்டிப்பாக ஏன்னா மங்களகாரன் ஒரு மங்களமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா குருவோட அனுப்புவோம் வேணும் அப்போ குரு வந்து அந்த விஷயத்துக்கே போகிறார் அப்போ கண்டிப்பாக ஒரு மங் ஒரு மங்களம் அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது ஒரு காலம் அப்போ உங்களுக்கு தாங்க இந்த குருப்பயிற்சி வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலம் சொல்லக்கூடலாம் சொல்லலாம் அதே போல் வர வேண்டிய அனைத்து பையனால் லக்கன் ராகு அவங்க ராசிலே ராகு இருக்கிறார் மூல்ல வந்து குரு இருக்கிறார் கண்டிப்பாக முயற்சி அனைத்தும் வெற்றியாகும் முயற்சியை ஜெயமாக்கி கொடுப்பார் ராவி இருக்கிறப்ப வெளி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு கண்டிப்பாக போயிடுவீங்க யாராக இருந்தாலும் சரி அது உத்தியோகத்துக்காக இருக்கலாம் இல்லை ஒரு தொழில் தொடங்கவாக இருக்கலாம் இல்லை ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதுக்காக இருக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் வெளியூர் வெளியூர் விளையாடும் வெளிமாநிலமும் செல்லக்கூடிய வாய்ப்பினை இந்த ஒருவருக்காரன் தந்தை திரு எந்த தடைத்தாங்களும் வராது உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி அப்புடின்னு பார்த்துக்கோங்க சூப்பராக இருக்கார் பார்த்துக்கோங்க மற்றபடி இந்த விஷயம் அனைத்து நடந்தே தீரும் சரிங்களா அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க ஊர்ல மதிக்கிறதுக்க ஒரு ஒரு நபரா மாறக்கூடிய சூழல் உருவாக கொடுக்கும் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து பிரசிடன்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வருங்க அரசியல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பஞ்சாயத்து எலக்ஷன்ல நிக்கக்கூடிய வாய்ப்போ எதோ ஒரு வகையில் ஒரு ஊர் தலைவராகவோ பிரச்சனை இல்லாட்டி ஊரில் ஒரு மதிக்கூடிய தலைவராக உங்கள் நாலு பேர் மதிப்புடைய தலைவராக நீங்கள் மாறுவீங்க நாலு பேர் நல்லா புத்தி சொல்லக்கூடிய தலைவராக மாறக்கூடிய சூழல் உரையை கொடுக்கும் போல் சகல செல்வங்களும் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் தங்கத்துக்கு சொந்தக்காரன் அதிகமாக தங்க ஆபரண சேர்க்கைகளை வாங்குவீங்க தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய நன்மை யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் சென்செக்ஸு இந்த மாதிரி லாட்ரி இந்த மாதிரி யோகம் கண்டிப்பா எடுக்கலாங்க உங்களுக்கு கண்டிப்பா கை கூடி வரும் திரி அஷ்டம் திரி யோகம் திடீர் லாபம் எல்லாமே இந்த மீனாசிக்கு தான் உண்ற தொண்ணூறு சொல்லியிருக்கேன் நீ எல்லாம் முயற்சி எடுக்கலாம் சரிங்களா உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றியை கொடுக்கும் இந்த குரு பகவான் அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி உங்களுக்கு தான் ஜாக்பட்டான நேரம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றி மேலே வெற்றி கொடுப்பார் ஏன்னா குரு பகவான் கூடி நம்ம குரு எங்க இருந்தாலும் சக்சஸ் தான் ஏன்னா வழிகாட்ட ஒருத்தர் இருந்துட்டே நமக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகிறோம் அப்போ வழிகாட்டியும் உங்களுக்கு தேடி வரார் அப்போ உங்கள் வழிகாட்டுதலுடன் நீங்கள் அனைத்துமே வெற்றியாக முடிப்பீங்க உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணி தன்மையை கொடுப்பார் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத தனவரவு கண்டிப்பாக உங்களுக்கு திடீரென உங்களுக்கு அமைந்தே தீரும் உங்களோட காலத்தில் நீங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைவீங்க இந்த குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலும் சக்ஸஸை கொடுப்பார் வீடு வண்டி வாகலை யோகத்தை கொடுத்துருவார் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க இந்த பன்னெண்டு மாதத்தில் சகல சம்பவத்துகளையும் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் இந்த ஒரு காலத்தில் முன்னேறி நாலு பேர் மதிக்கத்தக்க அளவில் வாழ்க்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெருவிங்க அதை குரூப்பவான்னு உங்களுக்கு கண்டிப்பாக பெற்று தருவார் அந்த மீனாட்சியன்பே உங்களுக்கு தான் இந்த வருகிற இந்த குரூப்பான பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி பன்னெண்டு மாதங்கள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்ததே பயன்படுத்துகிறேன்